எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் வேதத்திலிருந்து பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் லூக்கா எழுதின நற்செய்தி நூலில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் ஆண்டவர் நமக்காய் பரிந்து பேசுகிறார் தேவனிடத்தில். அவர் சிலுவை மரணத்திலும் பணிவுள்ளவராகவே, இரக்கமுள்ளவராகவே, தயவுள்ளவராகவே காணப்பட்டார். என்ன தெரியுமா? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், நம்முடைய பாவத்தையும் நம்முடைய மீறுதலையும் இவர்களை மன்னியும், இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறார். அவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், நமக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் அந்த சிலுவை மரணத்திலும் நமக்காய் இந்த பிதாவினிடத்தில் அவர் பரிந்து பேசும் அந்த காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பலமுறை நாம் தேவனை நம்முடைய அநியாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நம்முடைய பாவ கறைகளினாலும் அவரை வெறுத்து நாம் ஒதுக்கினதுண்டு. ஆனாலும் அவர் அவருடைய மென்மையான அன்பினால் நம்மளை எப்பொழுதுமே அவர் சேர்த்துக் கொள்ளுகிறார். இயேசு காட்டிய அன்பு, மன்னிப்பு, இரக்கம்தான் நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்க வேண்டும். அவர் நம் மீது காட்டிய அன்பும் பண்பு, பாசம் இவைதான் நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்காய் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஒரு மனிதர்கள் இப்படியும் வாழ முடியும் என்று அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவர் மரண தருவாயிலும் அவருடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார், அவருடைய இரக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அவருடைய பூரண குணத்தையே அவர் காட்டியிருக்கிறார். இன்றைக்கு நிறைய விசுவாசிகளோ ஊழியக்காரர்களோ தேவனை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளோ செய்கிற தவறான காரியம் என்ன தெரியுமா? எனக்கு தெரிந்த அநேக ஊழியக்காரமார்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஆலயத்திற்கு சென்றவுடனே விசுவாசிகளை பார்ப்பார்கள். சில நேரத்தில் அவருடைய ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான தெய்வ பிள்ளைகள் வந்து விடுவார்கள். லட்சக்கணக்கான கூட்டங்கள் வரும் பொழுது தன்னை அறியாமல் மற்றவர்களை குறை சாட்டிக் கொள்வது, மற்றவர்களுடைய பாவத்தை எடுத்து காட்டுவது. ஹலோ, எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அருமையான ஊழியக்காரர்களே, இன்றைக்கு நிறைய ஊழியக்காரங்க ஊழியம் செய்வதை விட்டுவிட்டு அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை ஆண்டவர் ஊழியம் செய்யதானே இந்த உலகத்தில் அழைத்தாரே தவிர, அன்பையும் பாசத்தையும் பிறர் மீது காட்ட உங்களை அழைத்தாரே தவிர, இரக்கத்தையும் கிருபையும் சாந்த குணத்தையும் மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்று அழைத்தாரே தவிர மற்றவர்களை குறை சொல்லவோ மற்றவர்களை பாவி என்று நியாயம் தீர்க்கவோ கிடையாது. ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ஆண்டவர் உணர்த்தி இருக்கிறார். பாவத்தை சுட்டி காட்டுவதும் பாவத்திற்கு தண்டனை கொடுப்பதும் நீங்கள் கிடையாது. அதற்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதுக்கு வேதத்தில் அநேக வார்த்தைகள் உள்ளது. அதை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். மனிதர்களையோ அல்லது உங்களுடைய சபை விசுவாசிகளையோ அல்லது ஊழியக்காரர்களோ நியாயந்தீர்க்க நீங்கள் யார்? ஆண்டவர் இந்த உலகத்தில் நமக்காய் அவருடைய மகத்தான ஒரு ஊழியத்தை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். அந்த ஊழியத்தை பாருங்கள். ஏன் பிறருடைய கண்ணில் இருக்கிற உத்திரத்தை நீங்கள் எப்பொழுதுமே நோண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? அவர் சிலுவை மரணத்திலும் கூட அவர் மற்றவர்களுக்காய் வேண்டினது உங்களுக்கு தெரியவில்லையா? அவர் சிலுவை மரணத்தில் கடைசி மூச்சு இருக்கும் பொழுது கூட உன்னை அவர் நினைத்தார் அல்லவா? உன்னுடைய பாவத்தை அவர் போக்கினார் அல்லவா? இன்னைக்கு ஊழியத்தை தவிர மீதி எல்லா வேலையிலும் செய்துட்டு இருக்கிறோம். ஊழியம் ஊழியம் என்றால் என்ன? பன்னிரண்டு சீஷர்களுக்கும் ஊழியம் என்றால் என்ன என்று இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய எல்லா விதமான சந்தோஷ சமாதானத்தை இழந்து ஆண்டவர் பின்னே வந்தார்கள் அந்த பனிரெண்டு சீஷர்களும். அவர்களுக்கு சுகத்தையும் காண்பித்தார், இன்பத்தையும் காண்பித்தார், துன்பத்தையும் காண்பித்தார். பின்பு பனிரெண்டு பேரும் அவருடைய மரணங்கள் மிகவும் கேவலமான அவலமான நிலையில் ஒவ்வொருவருடைய சீஷர்களுடைய மரணமும் காணப்பட்டது. ஆண்டவருக்காக பரிசுத்த மரணமாய் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்காய் வாழ்வதென்பது மிக கடினம்தான். இன்னைக்கு நீங்க உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மற்றவர்களை குறை சொல்லுவதை நிறுத்திவிட்டு உங்களுடைய ஊழியங்களை கவனித்து பாருங்கள். சத்தியத்தில் உள்ளவைகளை சத்தியமாய் போதியுங்கள். மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்க பழகணும். என்னுடைய வாழ்க்கை சிறிது நாட்களுக்கு முன்பதாக ஒரு ஒரு இந்து நண்பரை நான் சந்தித்தேன். அப்பொழுது அவர் என்னிடத்தில் ஒரு காரியத்தை அவர் பகிர்ந்தார். என்னிடத்தில் சொன்னார், பிரதர், என்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்து இம்மட்டும் கிறிஸ்தவர்கள் என்றால் அன்பு நிறைந்தவர்கள், இரக்கம் நிறைந்தவர்கள் என்றுதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு சில கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது ஒருவேளை கிறிஸ்தவர்கள் இப்படிதான் இருப்பார்களோ என்று என்னிடத்தில் சொன்னார். நான் மிகவும் கவலைப்பட்டேன், வேதனைப்பட்டேன். என் மனம் உடைந்து போயிற்று.
நான் அவரிடத்துல சொன்னேன், பிரதர், கிறிஸ்தவம் என்பது அது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். ஆண்டவர் எங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் தான் கொடுக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு பணத்தையோ புகழையோ தற்பெருமையோ இவை இந்த உலக பிரகாரமான இச்சையான காரியத்தை குறித்து யோசிக்க ஆண்டவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆண்டவர் எங்களுக்கு பண்பும் பாசத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க பிரதர். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு கெட்ட சுபாவமுள்ள மனிதர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்குள்ள நிச்சயம் ஒரு கெட்ட ஆவி இருக்கும். தயவு செஞ்சு நீங்க எல்லா கிறிஸ்தவர்களையும் அப்படி நினைக்காதீங்கன்னு சொல்லி அவரிடத்துல நான் மன்றாடி பேசினேன். Please listen. இன்றைக்கு இப்படிதான் அநேக பிரஜாதி மக்கள் கிறிஸ்தவர்களை ஏளன கண்களோடு பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு ஒரு கிறிஸ்தவருடைய நடைமுறை வாழ்க்கையும் அப்படியாய் மாறிவிட்டது. நாம் ஒழுக்கத்தின் வழியாய் நடந்தால், நாம் இயேசு கிறிஸ்து காட்டும் வழியாய் நடந்தால், ஏன் நம்மை பிறர் நம்மை நம்முடைய பாவத்தையும் நம்மையும் அவர்கள் எதிர்த்து நம்மளை கேள்வி கேட்க போகிறார்கள்? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களோ உங்களுடைய பாவமோ அல்லது உங்களுடைய கெட்ட சுபாவத்தினால் நீங்கள் கலகம் உண்டு பண்ணுகிறது தேவனுடைய நாமத்தை என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு நீங்க செய்கிற ஒரு சிறு சிறு தவறும் கூட ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கெட்ட ஒரு காரியத்திற்கு நீங்கள் ஒரு தலைமையாய் நீங்கள் நின்று விடாதீர்கள். ஆண்டவருடைய குணத்தின் இயல்புகள் என்ன தெரியுமா? வேதத்தில் சொல்லுகிறது, தேவனுடைய இரக்கத்தின் இயல்புகள் ஐந்து விதமான ஆண்டவருக்கு இயல்புகள் உள்ளது. கருணை, கிருபை, நீண்ட ஆவி, அன்பு, தினமும் புதிதாக்குதல். இது இந்த கருணை என்றால் என்ன? கருணை என்பது பாவிகளை மன்னிக்கிறார், பலவீனங்களை தூக்குகிறார். யாத்திராகமம் முப்பத்தி நாலு ஆறில் வாசிக்கலாம். இரண்டாவது கிருபை. இது கிருபை என்ன செய்கிறது? தகுதி இல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதம் தருகிறார், புதிய வாய்ப்புகளை அவர் அளிக்கிறார். சங்கீதம் நூத்தி மூன்று எட்டில் இப்படியாய் இருக்கிறது. மூன்றாவது காரியம் நீண்ட ஆவி. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் கோபப்பட மாட்டார். மனம் திரும்புவதற்கு அவர் நேரம் தருகிறார். எஸ், அவர் சீக்கிரமாய் கோபப்படுகிற தேவன் அல்ல. ஒரு பாவமான மனிதனுக்கு அவன் வாழ்க்கையில் மனம் திரும்புவதற்கு அவனுக்கு போதிய நேரத்தை கொடுக்கிறார். நீங்கள் பேதுரு, செகண்ட் பீட்டர் ரெண்டு பேதுருவில் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் படித்து வாசித்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாய் தெரியும் அவர் எப்படி ஒரு மனிதனிடத்தில் நடந்து கொள்ளுகிறார், மனம் திரும்புவதற்கும் அவர் சீக்கிரமாய் கோபப்படாமலும் எப்படி இருக்கிறார் என்பதை உங்களுக்கு இரண்டு பேதுரு மூணு ஒன்பதில் உங்களுக்கு காண்பிக்கும். நாலாவது இயல்பு அன்பு. மலைகள் அசைந்தாலும் அவர் அன்பு நீங்காது, நிலைத்தும் நித்தியமும் இருக்கும். எஸ், அவருடைய நாலாவது பண்பு, மலைகள் அசைந்தாலும் அவருடைய அன்பு நீங்காது, நிலைத்தும் நித்தியமுமாய் இருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசன பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் ஐம்பத்தி நாலு பத்தாம் வசனத்தில் இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது இயல்பு தினமும் புதிது. தினமும் புதிது என்றால் என்ன? அவருடைய இரக்கம் ஒவ்வொரு ஒரு நாளும் புதியதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு ஒவ்வொரு ஒரு நாளும் day by day day by day ஒவ்வொரு ஒரு நாளும் ஒவ்வொரு ஒரு நாளும் புதியதாகவே காணப்படுகிறது. ஆண்டவர் என்னை திங்கட்கிழமை நேசித்தது, என்னை செவ்வாய்க்கிழமை நேசித்தது, புதன்கிழமை எப்படி நேசித்தார்? என்னை திங்கட்கிழமை நேசித்ததை காட்டிலும் என்னை செவ்வாய்க்கிழமை இன்னும் அதிகமாய் நேசித்தார். என்னை ஒன்றாம் தேதி நேசித்ததை காட்டிலும் இரண்டாம் தேதி அதிகமாய் உன்னை தினந்தோறும் புதுவிதமான அன்புகளை உன் மீது காட்ட ஆரம்பித்து விடுகிறார். அவரது விசுவாசம் மகத்தானது. பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனம் படித்து பாருங்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த தேவனுடைய இரக்கத்தின் இயல்புகள், முதலாவது கருணை, இரண்டு கிருபை, மூன்றாவது நீண்ட ஆவி, நாலாவது அன்பு, ஐந்தாவது தினமும் புதிது. இந்த ஐந்து இயல்புதான் அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருந்தது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த முப்பத்தி மூன்றரை வருடம் இப்படிப்பட்ட ஒரு நல்ல இரக்கத்தின் இயல்போடு தான் அவர் வாழ்ந்தார். அவரை பின்தொடர்ந்த மக்களுக்கும் அவர் காட்டி கொடுத்தார். நாமும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல இயல்புகளோடு வாழுவோமேயானால் நாம் மற்றவர்களிடத்திலும் இப்படிப்பட்ட ஒரு அன்பான இயல்பாகவே நாம் மாறிவிடுவோம். பிறர் நம்மளை கெட்ட பார்வையோடு கெட்ட சிந்தனையோடு பார்க்க மாட்டார்கள். இந்த நல்ல இயல்புகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில வர வேண்டுமா? ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் படியிடுங்க, வேதத்தை வாசிங்க, வேதத்தில் உள்ளதை போல பிரசங்கிங்க, வேதத்தில் உள்ளதை போலவே நீங்களும் வாழ்ந்து காட்டுங்கள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் மரணம் நேரிடுமே ஆனால், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் பொல்லாப்புகள் நேரிடுமே ஆனால், ஆண்டவரையும் மற்றவர்களையும் ஒரு நாளும் தூசிக்காதீர்கள். ஏனென்றால் அவர் கருணையுள்ளவராகவே இருந்தார், அவர் பொறுமையுள்ளவராகவே இருந்தார்.
அவர் எப்பொழுது நமக்கு கிருபை கொடுக்கிற ஒரு தேவனாகவே இருந்தார். அவர் நமக்காய் எப்பொழுதுமே மன்றாடி பேசுகிற தேவனாய் இருந்தார். அவர் நம்முடைய பாவத்தை எப்பொழுதுமே நிவிர்த்தி செய்கிறதில் நோக்கமாய் இருந்தார். அவர் நம்மை புதிதாக ஒரு சரீரமுள்ள ஒரு பிள்ளைகளாய் மாற்ற அவர் எப்பொழுதுமே நோக்கமுள்ளவராய் இருந்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவை போல வாழுங்கள். கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நிலைத்திருங்கள், அவரும் உங்களுக்குள் நிலைத்திருப்பார். நிச்சயம் ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் இதை இதை உங்களுடைய வாழ்க்கையில மெடிடேட் பண்ணுங்க, இதை தியானிங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்திலும் பேசுவார். நிச்சயம் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஊழியங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களை மென்மேலும் இன்னும் உயர்த்தி கொண்டே போவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.